ஹாய் வணக்கம் மக்களே. இப்போ நம்ம கடலூரில் இருக்கிற தென்னம்பாக்கம் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவிலில் எப்படி வேண்டுதல் வைக்கணும், எந்த மாதிரி நேர்த்தி கடன் கொண்டு வந்து செலுத்துகிறாங்க, கோவிலில் என்னென்ன சன்னதிகள் இருக்குது, எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். இங்கே நாங்கள் ஃபேமிலியாக போயிருந்தோங்க. இங்கே இருக்கிற அத்தனை சிலைகளுமே நம்ம பக்தர்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறாங்களோ அது நிறைவேறினதுக்கு அப்புறம் கொண்டு வந்து நேர்த்தி கடனாக செலுத்துகிற சிலைகள் தான். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா சிலைகள் வந்து அங்கேயே பாரம்பரியமாக அவங்க செஞ்சிட்ருக்காங்க. அங்கே நம்ம ஆர்டர் கொடுத்துட்டோன்னா நம்ம வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் போய் நம்ம அந்த நேர்த்தி கடனை செலுத்திட்டு வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற சிலைகள் தாங்க சாட்சி. இங்கே எவ்வளோ பேர் எவ்வளோ வேண்டுதல் வச்சு அது நிறைவேறி இருக்குது அப்படின்னு. இந்த கோயில் முழுக்கவுமே பார்த்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கான சிலைகள் இருக்குது. அப்போ லட்சக்கணக்கான பேருக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறதுனால கொண்டு வந்து அவங்களோட நேர்த்தி கடனை செலுத்தியிருக்காங்க. அந்த கோயில் முற்றுமே இருக்குங்க. இதெல்லாம் பாதி தான். இது உடைய உடைய என்ன பண்ணுவாங்கன்னா பக்கத்தில் வந்து ஒரு குளம் இருக்குது, அங்கே வந்து செலுத்திடுவாங்க. மற்ற சிலைகள் உடையாத சிலைகள் அப்படியே கோவிலை சுற்றியும் இருக்கும். விரல் விட்டு எண்ணவே முடியாதுங்க, அவ்வளோ லட்சக்கணக்கான சிலைகள் இருக்குது. இதுவே இந்த கோயிலோட சான்றுன்னு கூட சொல்லலாம். இந்த அழகுமுத்து ஐயனார் கோவில் வந்து எவ்வளோ பவர்ஃபுல் அப்படிங்கிறதையும் இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க மக்களே, அதுக்கப்புறம் எப்படி இந்த நேர்த்திக்கடன் வேண்டுதல் வைக்கணும், எப்படி நேர்த்திக்கடன் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம திரை பிரபலங்கள் கூட வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். வீட்டில் விசேஷம் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா படம் ஹிட் ஆனதுக்கப்புறம் ஆர்ஜே பாலாஜி சார் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டைரக்டர் அந்த போஸ் அந்த வச்சு ஒரு சிலை செஞ்சு வச்சுருக்குறாங்க. இதெல்லாமே இதுக்கான சான்றுகள் தான். நிறைய திரை பிரபலங்கள் வந்துட்டு போகிற இடம்னு கூட சொல்லலாம். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த கோவில். யார் என்ன வேண்டுதல் வச்சாலும், குழந்தை வரம் வேணுனாலும், திருமண வரம் வேணுனாலும், இப்போ நமக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் இங்கே வந்து வேண்டுதல் வைப்பாங்க. வீடு வேணும்னா வீடு, கார் வேணும்னா காரு, இப்போ நம்மளுக்கு வந்து ஏர் ஹோஸ்டடாக வேணும் அப்படின்னு வேண்டிட்டு போவாங்க. நிறைய இருக்குங்க. நிறைய கம்பெனி நேம்ஸ் கூட இருக்கும். அவ்வளோ அந்த அளவுக்கு வந்து வேண்டுதல் நிறைவேறிட்டுருக்கு. அவ்வளோ மக்கள் வந்துட்டுருக்குறாங்க. இப்போ காலையில் போகிறோம் அப்படின்னா நல்ல டைமிங்கில் போனோம் அப்படின்னா வெயிலுக்கு முன்னாடி அழகாக நம்ம வேண்டுதல் ஃபஸ்ட்டு வச்சுட்டு வந்துடணும். எப்படி வைக்கணும் அப்படின்னா அங்கேயே நிறைய கடைகள் இருக்கும். அங்கே மஞ்சள் துணி, எலுமிச்சம்பழம், தீபம் போடுறதுக்கு விளக்கு எல்லாமே இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு விளக்கு போட்டுட்டு நேராக வந்து போனீங்கன்னா எலுமிச்சம்பழம் வந்து ஒரு 5 அந்த மாதிரி ஒற்றைப்படையில் வாங்கிட்டு போகலாம். வாங்கிட்டு போயிட்டு அங்கே சூளம் இருக்கும், அங்கே நம்ம சொருவிடணும். ஃபஸ்ட்டு எப்போதுமே நம்ம எல்லா கோயிலையும் பண்ணுற மாதிரி விநாயகரை வணங்கிட்டு வந்து சூளத்தில் வந்து நம்ம எலுமிச்சம்பழத்தை சொருவிட்டு அதுக்கப்புறம் அங்கே மஞ்சள் துணியும் எலுமிச்சம்பழத்தையும் நம்ம பூசாரி கையில் கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி சீட்டு எழுதி கட்டுறது இங்கே வழக்கங்க. சீட்டில் நம்மளுக்கு என்ன வேண்டுதலோ அதை நம்ம எழுதி வச்சுட்டு அவங்கக்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அந்த சீட்டை வந்து ஐயனார் கையில் கட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு காயின் வச்சு கட்டி நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. அதை வீட்டு வாசல்லையும் கட்ட சொல்லுவாங்க, இல்லைன்னா சாமி ரூம்லேயும் நம்ம வச்சுக்கலாம். வச்சு தீப தூப ஆராதனை காட்டிக்கிட்டு வந்துட்டுருக்கணும். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கவங்க 3 வாரம், இப்போ நம்ம திங்கக்கிழமை போகிறோம் அப்படின்னா திங்கக்கிழமை 3 திங்கள் போகணும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை போகிறோம் அப்படின்னா 3 ஞாயிறு போகிறதுக்குள்ளே இந்த வேண்டுதல் வந்து நிறைவேறிடும் அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். எங்களுக்கும் நானும் அந்த மாதிரி கட்டி எனக்கு வேண்டுதல் நிறைவேறி இருக்குது. நல்லபடியாக அந்த அழகுமுத்து ஐயனார் எனக்கு நடத்தி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஃபஸ்ட்டு பிள்ளையார் சன்னதி இருக்கும். நடுவில் பார்த்திங்க அப்படின்னா அழகுமுத்து ஐயனார் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூரணி அம்மா இருப்பாங்க, அவங்களோட துணைவியார் இருப்பாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போனீங்க அப்படின்னா ஒரு சித்தரோட ஜீவ சமாதி இருக்குது, அதை பற்றியும் சொல்கிறேன். இந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல் எடுத்து வைப்பாங்க. இப்போ நம்ம வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கல் நிறைய கிடக்கும், அதை எடுத்துருவாங்க. அதே மாதிரி நம்ம நிவர்த்தி கடன் பண்ணி செலவைக்கும் போது இங்கே நம்மளுக்கு கொடுத்தாங்க இல்லையா மஞ்சள் துணியில் எலுமிச்சம்பழம் வச்சு அதை அந்த மரத்தில் நம்ம கட்டிடணும். இதுதாங்க அந்த ஜீவ சமாதி, அழகு சித்தரோட ஜீவ சமாதி. இங்கே பார்த்தீங்க உள்ளே போனீங்கனாலே அப்படி ஒரு அமைதியாக இருக்கும். அவ்வளோ ஒரு சந்தன வாசனை அடிக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான இடம்னே சொல்லலாம் இதை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. ரொம்ப என்ன சொல்கிறது, பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கிற நம்ம பாலமுருகர் இருக்கிறாங்க. நவகிரக சன்னதியும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வடலூர் வள்ளலார் அவர்களுடைய சிலையும் இருக்குது. இங்கே அந்த சித்தர்கள் நிறைஞ்சு இருக்கிறாங்கன்ற மாதிரியே நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அவ்வளோ அழகான சன்னதி, அவ்வளோ மக்கள் வந்துட்டு போகிறது. நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அப்படியே நடக்குங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நாங்கள் வேண்டுதல் முடிச்சுட்டு ஒரு ஜூஸை குடிச்சிட்டு ஃபேமிலியாக கிளம்பிட்டோங்க.